இன்றைய பதிவில் இறைவனிடம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். ஒருவன் பிரார்த்தனை செய்வதில் அவனுக்காக மட்டும் செய்வது சரியல்ல. இந்த உலகமெல்லாம் வாழும்படி பிரார்த்தனை செய்தல் வேண்டும். அப்படி செய்வதால் அதில் ஒருவனுக்கு வேண்டியவை எல்லாம் அடங்கிவிடுகின்றன. பிரார்த்தனை செய்ய வேண்டுமாகில் இப்படித்தான் செய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா இப்படி செய்யுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் நடக்கும், எல்லாம் செயல்கூடும். இது மாதிரி பிரார்த்தனை செய்யுங்க. இது வள்ளல் பெருமான் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இப்படித்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று. நாளைய பதிவில் வேறொரு பதிவை பார்ப்போம்.